அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு மேலதிகாரிகள் விஷயத்தில் கவனம். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது முக்கியம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு வழிபாடு செய்வது நம்பிக்கையும் சந்தோஷத்தை தரும். ஞாயிற்றுக்கிழமையில் பசுமாடுகளுக்கு கோதுமை தவிடு வெல்லம், இல்லை என்றால் கோதுமை மாவு வெல்லம், கோதுமை சப்பாத்தி வெல்லம் என்று கலந்து கொடுப்பதும், அயல்நாட்டில் இருந்தாலும் உங்கள் உறவினர்களை வச்சு இந்த எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலியமாக பெரிய பாதிப்புகளோ பெரிய மன வருத்தமோ இல்லாமல் இருக்கலாம். குடும்பத்திலும் மேலதிகாரிகளும் தொழில் விஷயத்திலும் புதிய அறிமுகத்திலும் சிறிய சண்டைகள் கூட தேவையில்லாத குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும். சட்டத்துக்கு புறமானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வது யோக பலத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த பலவிதமான சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம், யோக பலம், நம்பிக்கை கண்டிப்பாக ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது ஏற்றம், அனுகூலம், நம்பிக்கையை பெற்றுத்தரும். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக தடைகள் தவிடுபொடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை கன்னியாராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். கன்னியாராசிக்காரர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு வெறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற ஏற்ற குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. சளி தொந்தரவு, ஒத்த தலைவலி தொந்தரவு, மைக்ரேன் தொந்தரவு என்று தலைவலி சம்பந்தப்பட்ட விஷயத்தில்